ஹே நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளியான ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழக ரேஷன் கடையில் இலவசமாகவும் மலிவான விலையெல்லாம் பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க. இது நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ வந்து சிறுதானியங்கள் கொடுக்க நடவடிக்கை எடுத்திருக்காங்களாம். இது விஷயமா கூட்டுறவுத்துறை முதன்மை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தகவல் கொடுத்திருக்காரு. வெளி மாநிலங்களிலிருந்து கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டிருக்கதாகவும் சொல்லியிருக்காரு. எல்லா ரேஷன் கடையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானியங்களை வழங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் இந்த பாமாயில்லாம் தட்டுப்பாடு இன்றி கிடைக்கும் வகையில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ மேலும் ரேஷன் கடைகளுக்கு ஒரே கிழமையில வார விடுமுறை அளிப்பது விஷயமா பேசி முடிவெடுக்கப்படும் அவர் கூறியிருக்காரு. அடுத்த விஷயம், பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறை வந்து முக்கியமான ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் அந்த பள்ளி மேலாண்மை குழுன்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த அந்த பள்ளி மேலாண்மை குழுவுக்கு யாராச்சும் புதுசாக தேர்வாயிருக்காங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன்லாம் எம்இஎஸ் வெப்சைட்டில் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த உறுப்பினருடைய ஆதார் அட்டை போன்ற விவரங்கள்லாம் எம்இஎஸ் வெப்சைட்டில் தலைமை ஆசிரியர்கள்லாம் பதிவேற்றம் செய்யணும். இதை வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்லாம் கண்காணிக்கணும். இந்த பள்ளி மேலாண்மை குழு எதுக்காக கேட்கலாம், இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட நலனுக்காக இந்த பள்ளி மேலாண்மை குழு வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்த விஷயம், தமிழக அரசு இந்த இலவச மின் இணைப்பு விஷயமா ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் விவசாய நிலங்களுக்கு தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இலவசமாக பவர் சப்ளை கொடுக்குறாங்க. ஸோ ஆனால் இது வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தவறான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதா புகார்கள் இருந்திருக்கு. அதனால் வந்து விவசாய நிலங்களில் பயன்பாட்டில் இல்லாத மின்மீட்டர்கள் விஷயமாக கணக்கீடு செய்து அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்லி தமிழக அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், பெண்களுக்காக தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான நடவடிக்கையை எடுத்து வராங்க. பெண்களுக்கெல்லாம் கூடுதல் வேலைவாய்ப்பை உருவாக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வரதா தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பெண்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றம் திட்டங்கள்லாம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்து வராங்க. நம்ம தமிழ்நாட்டில் இப்போ இன்வெஸ்டர்ஸ் வந்து அதிகமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ வேலை வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா அதிகமாக உருவாகியிருக்கு. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் படித்த திறமையான பெண்கள் அதிகமாக இருக்காங்க. ஸோ அதனால் வேலை வாய்ப்பில் கண்டிப்பாக முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. புதிய முதலீடுகள்லாம் சென்னை மட்டும் இல்லாமல் பல நகரங்களையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் தமிழ்நாடு முழுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பிளேஸில் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகியிருக்கான். பெண்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம், கவர்மெண்ட் ரிசர்வேஷனில் யாரெல்லாம் இலவசமாக படிக்க போயிருக்கீங்களோ அவங்கக்கிட்ட எந்த ஒரு பைசாவும் வாங்கக்கூடாதுன்ட்டு எல்லா கல்லூரிகளுக்கும் அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. அப்படி மீறி வாங்கினீங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்ட்டு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் காலேஜில் சேரத்துக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இந்த இடங்களை யாரெல்லாம் சேர்றாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த படிப்பு கட்டணம், விடுதி கட்டணம், போக்குவரத்து கட்டணம், இது மாதிரி எந்த கட்டணமும் பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடாது. எல்லாமே அரசே கொடுக்கும். இது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனில் சேரக்கூடிய எல்லா மாணவ மாணவிகளுக்கும் பொருந்தும் சொல்கிறாங்க. முக்கியமாக எல்லா காலேஜ்லேயும் எந்த வித கட்டணமும் வசூலிக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் சில கல்லூரிகளை கவர்மெண்ட் ரிசர்வேஷனில் யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்கக்கிட்ட கட்டணங்கள் வசூல் பண்ணுறதா புகார்கள் எழுந்திருக்கு. தமிழக அரசு எல்லா கல்லூரிகளுக்கும் அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. இது மாதிரி கட்டணம் வசூல் பண்ணக்கூடாது, அப்படி மீறி பண்ணிங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த விஷயம், மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞருடைய உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் வந்து வெளியிட போகிறாங்க. இதுக்கு வந்து மத்திய அரசு ஆல்ரெடி ஒப்புதல் கொடுத்தாங்க. இன்னைக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து சென்னைக்கு வந்து இதை வெளியிட போறாராம். இந்த நினைவு நாணயத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அந்த பெயரை வந்து இடம்பெற இருக்கு சொல்றாங்க. அடுத்த விஷயம், மத்திய அரசு ஒரு முக்கியமான ஆர்டர் போட்டிருக்காங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, அதாவது மருத்துவமனையிலேயோ இல்லை ஹோட்டல்லையோ யாரெல்லாம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே வந்து பண பரிவர்த்தனை செய்கிறாங்களோ இது விஷயமா எல்லா இன்ஃபர்மேஷனும் டேட்டாவும் அரசாங்கத்துக்கு தகவல் கொடுக்கணுன்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பேன் கார்டு யூஸ் பண்ணாமல் ரொக்கமாக நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால வந்து முறைகேடுகள் நடைபெற அதிக வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக டூ லேக்ஸுக்கு மேலே ரொக்கமாக பண பரிமாற்றம் செய்தால் உடனடியாக அரசாங்கத்துக்கு தெரிவிக்க வேண்டும் சொல்கிறாங்க. முக்கியமாக பேன் கார்டு நம்பர் இல்லாமல் பெரிய டிரான்சாக்ஷன் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த விஷயம், அந்த யூபிஐ டிரான்சாக்ஷனில் ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இனி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் அஞ்சு பேர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவில் இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து அதிகமாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு சொல்லலாம். நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஏழை எளிய மக்கள் பொட்டி கடையிலிருந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் மேலும் அதிகரிக்க நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, சர்க்கிள் அப்படின்னு ஒரு வசதியை வந்து National Payment Corporation of India அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய அந்த யூபிஐ மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள்ன்ட்டு மொத்தமாக வந்து அஞ்சு பேர் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம் சொல்கிறாங்க. இது என்ன தான் வந்து ஒரு சில விஷயம் பெனிஃபிட்டாக இருந்தாலும் ப்ராப்பராக பாதுகாப்புடன் பயன்படுத்த வேண்டும்ன்ட்டு கேட்டுக்கொண்டிருக்காங்க. அடுத்த விஷயம், இந்த விநாயகர் பண்டிகை வரப்போகுது. ஸோ அது விஷயமா முக்கியமான உத்தரவுகள்லாம் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. என்னென்னு பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை வந்து செப்டம்பர் ஏழு நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா கொண்டாட போகிறாங்க. சிலையை வைப்பதற்கான கட்டுப்பாடுகள், பாதுகாப்பு விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு விஷயம், அந்த ரசாயன கலவை இல்லாமல் விநாயகர் சிலைகளை தயாரிக்கணும், அது மட்டுமே வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தனிநபர் யாராச்சும் சொந்தமான இடங்களில் வந்து நீங்கள் விநாயகர் சிலை வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த உரிமையாளர் தடையில்லா சான்று பெறணும். பொது இடங்களில் உள்ளாட்சி அமைப்புகளிடம் அனுமதி பெறுவது அவசியம் சொல்லியிருக்காங்க. ஒலி பெருக்கிகள் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சப் இன்ஸ்பெக்டர் கிட்ட உரிய அனுமதி பெறணும்னு சொல்லியிருக்காங்க. விநாயகர் சிலைகள்லாம் மேலாடையுடன் சேர்த்து பத்து அடிக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்து வழிபாடு தலங்கள் இல்லாமல் பிற வழிபாடு தலங்கள்லாம் இருக்குல்ல, மசூதி, அதுக்கப்புறம் சர்ச்சு, அதுக்கப்புறம் மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் இங்கெல்லாம் வந்து சிலைகளை வைக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் விநாயகர் சிலை நிறுவப்படும் இடங்களையாகட்டும், ஊர்வலம் செல்லும் பாதையிலேயாகட்டும் பட்டாசு வெடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் விநாயகர் சிலைகள்லாம் மினி லாரி, டிராக்டர் வாயிலாக மட்டுமே எடுத்து செல்ல வேண்டும்னு போட்டிருக்காங்க. மாட்டு வண்டி, மூன்று சக்கர வாகனங்கள்லாம் எடுத்து செல்லக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு சில முக்கியமான உத்தரவுலாம் போட்டிருக்காங்க. போலீஸாருக்கும் ஒரு சில முக்கியமான அறிவுறுத்தலாம் வழங்கியிருக்காங்க. இது இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு சில முக்கியமான அறிவுறுத்தல் வழங்கியிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.